வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஈரோடுகிழக்கு இடைத்தேர்தல், இது மூன்றாவதான தேர்தல், இரண்டாவதான இடைத்தேர்தல். காங்கிரஸ் வந்து முதல் முறையாக விலகிக் கொள்கிறார்கள். திமுக வந்து கேட்டதுக்கு இணங்க முதல்ல வந்து தீர்மானம் போட்டாச்சு, செல்வ பெருந்தகை சஞ்சய் சம்பத் தான் வந்து போட்டியிடணும் அப்படின்னு. அப்புறம் அதுக்கு பின்னால வந்து திமுக கேட்குறாங்க. அதற்குள்ள வந்து உட்கட்சி அரசு, ஏன்னா அதுக்கு பின்னால சஞ்சய்க்கு வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. திமுகவுக்கு மிக பெருத்த ஒரு சந்தேகத்தின் உணர்வு. காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகையில் அவங்க ஸ்டெடியா இருந்தாலுமே கூட்டணிங்கிற கான்செப்ட்ல வெற்றி அடைந்தாலுமே கூட ஏதோ ஒரு வகையில், ஏன்னா இருக்கிற ஒரு ஒன்னே கால் வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு, இதனுடைய வெளிப்பாடு ஏதாவது ஒரு வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுகவை தாக்கி விடுமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு ஓப்பனா சொல்லிட்டாங்க. சரிங்க, முதல்ல கொடுத்தோம், அவர் இறந்துட்டார். ரெண்டாவதா கொடுத்தோம், இறந்துட்டாரு. மூணாவதா தேவையில்லை, ஆமா அதனால வந்து நாங்களே போட்டிடுறோம் அப்படிங்கிற கான்செப்ட். ஏன்னு கேட்டா இந்த இதனுடைய ஒரு ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டச் ஆகும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல். அதனால வந்து இன்னைக்கு திமுகவுக்கே வந்து காங்கிரஸ் விட்டு கொடுத்தாச்சு. உண்மையிலே இது வந்து கூட்டணி தர்மத்தின் வெளிப்பாடு. திமுகவும் காங்கிரசும் கூட்டணி நிலையா இருக்கிறாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அடிப்படையில வந்து அதிமுக போட்டியிடும், மற்றபடி வந்து பாஜக போட்டியிடுவாங்க. பாஜக போட்டியிடலையா அது பாமகவை போட்டியிட வைக்கும். சரிம்மா, பாமகவை தான் போட்டியிட வைக்கிற, தமாகவையா போட்டியிட வைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாதிரி அப்படின்னு பார்த்தாலும் அதிமுகவும் புறக்கணிப்பு, பாஜகவும் புறக்கணிப்பு, எல்லாமே சுத்தமா அதை வைத்து எல்லாம் பாமக மற்றபடி தேமுதிக இந்த பக்கம் எல்லாமே புறக்கணிப்பு. ஆமா, பொதுவா வந்து இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு உண்டான தேர்தல் அப்படிங்கிற மாதிரியே வந்தாச்சு. அந்த அளவுக்கு திமுக வந்து மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் அந்த அளவுக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விட்டன அப்படிங்கிறது தான் வந்து பகிரங்கமான உண்மை. அதனால அடிப்படையில எதிர்கட்சிகள் மற்ற இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு பய உணர்வு. சட்டமன்ற தேர்தலுங்கிற கான்செப்ட்ல ஏதோ நின்றுவாங்க, நின்றுதான் ஆகணும்.
அதன் அடிப்படையில தோல்வி நடந்தாலும் கூட ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே தைரியம் இந்த இடைத்தேர்தலுக்கு ஏன் வரவில்லை? அதிமுகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், மற்றபடி தமாகவா இருக்கட்டும், ஏன் வரவில்லை? அதான் திமுக செய்த மிகப்பெரிய ஒரு திட்டங்க. அதன் அடிப்படையில வந்து எப்படி இருந்தாலும் சரி, அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், இடைத்தேர்தல்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இருந்தாலும் வந்து கூட்டணியா இருந்து போட்டிடலாம் அப்படிங்கிற எந்த ஒரு நிலைப்பாடுமே இல்லையே. இதன் அடிப்படையில் இருந்து கூட அதிமுக பாஜக ஒன்றாக கூட்டணி சேர்ந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்தது. அதன் அடிப்படை அங்கேயே ஒரு வேட்டு விழுந்துருச்சு. அப்ப அதிமுக தனி, பாஜக தனி, இதுலயும் வந்து கூட்டணி சேர வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும்? கட்டாயமாக தோல்விதான். அதிமுகவும் தோல்வி, நின்றால் பாஜகவும் தோல்வி. விக்கிரவாண்டி நிக்க வச்சாங்க இல்லையா பாமகவை, அப்படி நிக்க வச்சாலும் தமாகவை நிக்க வச்சாலும் பாஜகவுக்கு மிகப்பெரிய அடிதான் விழுகும். எப்படியோ இது திமுக அந்த அளவுக்கு மக்களை தன்வயப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த அளவுக்குலாம் வந்து ஒரு எதிர்கட்சிகளை வந்து புறக்கணிக்க கூடாது. குறிப்பா அதிமுகவை பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த அளவுக்கு ஒரு புறக்கணிப்பா இருந்தாங்க அப்படின்னா அப்புறம் தொண்டர்கள் எவ்வாறு வந்து ஒப்புக்கொள்வார்கள்? விக்கிரவாண்டிக்கே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. ஆமா, அதுக்கு வந்து பணபலம், மற்றபடி படைபலம் இதெல்லாம் வேலை செய்யும், மற்றபடி வந்து சுதந்திரமாக வந்து இந்த தேர்தல் நடக்காது அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் சொல்லி போட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவங்க அறிவிச்சாங்க. அதே நிலைப்பாடை தான் இதுக்கு அறிவிச்சிருக்கிறார். பணபலம் மற்றபடி படைபலம் எல்லாம் வந்து திமுகவுக்கு இருக்கு, அதனால வந்து எப்படி இருந்தாலும் வந்து இந்த இடைத்தேர்தல் ஒழுங்கா நடக்காது, ஆளுங்கட்சி ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறதுனால கட்டாயமா வந்து அவர்கள் தான் ஜெயிப்பார்கள் அப்படின்லாம் சொல்லாம, பொதுவா வந்து பணபலம் படைபலம் அப்படிங்கிற கான்செப்டை தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்து அதன் அடிப்படையில வந்து இது நியாயமாக நடக்காது, அதனால வந்து நாங்கள் புறக்கணிக்கின்றோம். இப்படியே ஒவ்வொன்றையும் புறக்கணிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா அப்புறம் தொண்டர்கள் வந்து அதிமுக புறக்கணிப்பார்களே, அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இது வரைக்கும் நடந்து முடிந்த விஷயங்களை அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில பார்க்கின்ற பொழுது என்ன அப்படின்னா, இது பதினோராவது தேர்தலா புறக்கணிக்கிறாங்க. இது தோல்விங்கிற கான்செப்ட், புறக்கணிப்பு இல்ல, தோல்விங்கிற கான்செப்டை விலகு அந்த ஒரு அடிப்படையில நடக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அதுலயும் அதிமுக படுதோல்வி எடப்பாடி தலைமையில. மற்றபடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது சட்டமன்ற இருபத்தி ரெண்டு சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் நடந்தது, அதுலேயும் படுதோல்வி. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபது உள்ளாட்சி தேர்தலையும் அதிமுக எடப்பாடி பிரிவு படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது கன்னியாகுமரி நாடாளுமன்ற இடைத்தேர்தலையும் அதிமுக படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் அதிமுக வந்து ஆட்சி அமைக்க முடியவில்லை, படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் படுதோல்வி.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையும் படுதோல்வி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மத்தோட வந்து விளவங்கோடு இடைத்தேர்தல் கான்செப்ட்லயும் மிகப்பெரிய படுதோல்வி. இப்போ நின்று மீண்டும் அவர்கள் படுதோல்வியை கண்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ஈரோடு கிழக்குல கட்டாயமாக பதினொன்றாவது படுதோல்வியாக பழனிசாமி அப்படின்னு அறிவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருத்தமான ஒரு பட்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால வந்து அவர் விலகிறார். அதே நேரத்துல வந்து ஓட்டு சம்பந்தப்பட்ட வகையில என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் வந்து வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் அதிமுக இருந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அடிப்படையில இதே மாதிரி போச்சு அப்படின்னா கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு அடி விழுகும் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புறக்கணிப்பு அல்லது புறம் முதுகிட்டு ஓடக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பிரிவு இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக வந்து முப்பத்தி எட்டு புள்ளி நாலு ஒரு சதவீதம் பெற்றிருக்காங்க. அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி மூணு சதவீதம் பெறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இத்தனைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஜக விட்டு கொடுக்குது ஈரோடு கிழக்கு தொகுதியை எடப்பாடி பிரிவுக்கு. ஓபிஎஸ் சொல்லிட்டாரு, நான் இன்னைக்கு நிப்பாட்டல, நீங்களே நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஃபுல் சப்போர்ட், சசிகலா சம்பந்தப்பட்ட வகையில் full support, தேமுதிக concept full support எல்லாம் ஓகே இருந்தாங்க. பட் இருந்துமே எந்த ஒரு விஷயமும் இல்லையே. எப்படி இருந்தாலும் தேமுதிக அங்கதான் போட போறாங்க, ரைட் ஓகே. அப்போ இருபத்தி மூணு சதவீதம் வந்திருக்கு. ஆனா திமுக அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுபத்தி அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம். அப்ப அதிமுகவை பொறுத்தவரை ஓபிஎஸ் பாஜக ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்துமே இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் அப்படின்னா, அப்ப இன்னைக்கு வந்து அதிமுக பாஜகவும் இல்லை, ஓபிஎஸும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆமா, தமாக கான்செப்ட் அந்த கான்செப்ட் பாஜக கூட்டணிங்கிற விஷயத்துல வரக்கூடிய சமயத்தை இருபத்தி மூணு சதவீதத்தை விட இன்னும் கீழ்த்தரமாக ஓட்டு வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பீடித்த ஒரு பய உணர்வு. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு அதிமுக வந்து விலகி இருக்குது. ஆமா, இதுல வந்து கொஞ்சம் ரொம்ப குறைவா ஓட்டு வாங்க, அப்புறம் இருக்கக்கூடிய அத்தனை தொடர் பிச்சுக்குவாங்க. இப்பவே ஏகப்பட்ட பேர் வந்து பிச்சுக்கிட்டாங்க, துண்டு துண்டா போயிட்டு இருக்கு. நாலு வகையான, மூணு வகையான, ஐந்து வகையான போட்டு பிரிவுகள் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து எடப்பாடி கான்செப்ட் இன்னைக்கு வந்து புறமிதிட்டு ஓடக்கூடிய கிழக்கு ஈரோடு தொகுதி இடைத்தேர்தலை இன்னைக்கு புறக்கணித்ததுக்கு அதிமுக தொண்டர்கள் எந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கண்டுவிட்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதே நேரத்துல அந்த அளவுக்கு அதிமுக பலமிழந்து பண பலம் இழந்து போய்விட்டது அப்படிங்கிறது இதன் மூலமாக நிதர்சனமாக தெரிகிறது. அப்ப வந்து திமுகவுடைய நான்கு ஆண்டு சாதனைகள் தான் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு கட்டாயம் மிகப்பெரிய அச்சாரமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தை இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படியே வந்து அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில இடைத்தேர்தல் எல்லாமே புறக்கணிப்பு புறக்கணிப்பு, மற்ற எந்த தேர்தலாக உங்களுக்கு வந்து அப்படியே தோல்வி தோல்வி அப்படின்னு போயிட்டு இருந்தார் அப்படின்னா அதிமுக அப்படிங்கிற ஆலமரம் வந்து உண்மையிலேயே வந்து வேரோடு சாய்ந்து விடும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.